910, 920, 950, 950 ரொக்கம்.
950.
அந்த விஷயம் பேர் சொல்லிடு. கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 150 ரூபா, 160, 170, 170 ரூபா. நீலா அண்ணா. 170. கேளுங்க, 350 ரூபாய்ங்க, 360, 370, 370 ரூபா, 370. ராணு வந்து நானு அதாவது கேளுங்க, 350 ரூபாய்ங்க, 350 ரூபா, 350, 350 ரூபா. பேர் சொல்லுங்க.
ராஜா, ராஜா.
350 ராஜா ரொக்கா. கேளுங்க, 500 ரூபாய்ங்க, 500 ரூபா, 510, 520, 530, 540, 550, 560, 570, 570 ரூபா, 580 ரூபா, 590 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா வாய்மாமா. யாராலும் யாராலும் கேளுங்க, 350 ரூபாய்ங்க, 350, 360, 370, 380, 390, 400, 400 ரூபா. பேர் சொல்லுங்க. வா, 400 ரூபா பாலா. தூக்கி கட்டிடுங்க.
400 ரூபா பாலா. பாலா, இதை மட்டும் இதை.
அப்படியா செங்கங்க, அப்படியா செங்கங்க. கேளுங்க, 450 ரூபாய்ங்க, 450 ரூபா, 460, 470, 470 ரூபா, 470, 480, 480 ரூபா, 480 உட்காந்துக்கிறங்க.
480ஆ?
ஆமா. நண்டப்பா, நீ அண்ணா, நண்டப்பா என்ன?
ஏன்னா,
கேளுங்க, 600 ரூபாய்ங்க, 600 ரூபா, 610, 620, 620 ரூபா, 630 ரூபா, 650 ரூபா, 660 ரூபா, 670, 700, 710, 720, 720 ரூபா, 720, 720, 720 பேர் சொல்லுங்க. 720 பேர் என்ன? கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 150 ரூபா, ஏஹெச். 150 ஏஹெச். பாருங்க. கேளுங்க, 600 ரூபாய்ங்க, 600 ரூபா, 610, 620, 630, 640, 650, 660, 670, 700 ரூபா, 700 ரூபா. அதே என்ன பேர் சொல்லுங்கண்ணே. ஆ? 700 ரூபா மணிகண்டன் சொல்லிட்டாலும் தான். கேளுங்க, 700 ரூபாய்ங்க, 700 ரூபா, 710, 720.
150 ரூபா, 150 ரூபா காமாட்சி. 130 ரூபா. வித்து பாரு, வித்து பாரு காமாட்சி.
கேளுங்க, 600 ரூபாய்ங்க, 600 ரூபா, 610, 620, 630, 640, 650, 660, 700, 710, 720, 750, 760, 800, 810, 820, 830, 840, 850, 860, 870, 870 ரூபா பன்னீர். 870 பன்னீர்.
தூக்குப்பா தூக்குப்பா. கேட்குற எழுத கூறுக்கு திரும்பிட்டேன்.
கேட்கறது தான் கூறினேன்.
திரும்பினா
திரும்பினா தான் முடியும்னு அர்த்தம்.
கூடிக்கிட்டே இருக்க. நான் அங்கிட்ட நிமிந்தோம்னா வருதுன்னு விட்டுருக்கீங்க. யார் பஷீர்? யாரு?
கேளுங்க, 1000 ரூபாய்ங்க, 1000 ரூபா, 1010, 1020, 1030, 1030 ரூபா. கேளுங்க, 900 ரூபாய்ங்க, 900 ரூபா, 910, 920, 930 ரொக்கம்.
சலாமா சலாமா சலாமா. இது ஓரமா கொஞ்சம் ஓரமா. ஆள் செட் ஆகுது அப்படின்ட்டு.
கேளுங்க, 900 ரூபாய்ங்க, 900 ரூபா, 910, 950, 960, 970, 1000, 1010, 1020, 1030, 1050, 1060, 1070, 1080, 1100, 110, 120, 150, 1150 நீளம் அண்ணன். 1150 நீளம் அண்ணன். அடுத்து அத்தாரு எந்த பாரு, பாரு. கேளுங்க, 700 ரூபாய்ங்க, 700 ரூபா, 710, 720, 730, 730 ரூபா, 730, 700 ரூபாய்ங்க, 700 ரூபா, 700, 700 ரூபா ஐயப்பன்.
தூக்கி கொடுங்கடா.
ஒரு தான் போட்டுருங்க.
ஒரு ரெண்டாவது எழுந்து போடுறாங்க. கேளுங்க, 800 ரூபாய்ங்க, 800 ரூபா, 810, 820, 850, 860, 870, 880, 900, 910, 920, 930, 930 ரூபா ரொக்கம்.
இறால் நிறையா இருக்கு. நேற்று இறால் 1500 ரூபாய்க்கு முடிஞ்சு.
கேளுங்க, 500 ரூபாய்ங்க, 500 ரூபா, 510, 520, 530, 540, 550, 550 ரூபா, 550 எஸ்பி. ஏன் சொல்லுங்க அக்கா. 500 நைனா முப்பது, 550. ஆமா. கேளுங்க, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 310, 320, 320 ரூபா, 300 ரூபாய்ங்க, 300 ரூபா, 300. கேளுங்க, 250 ரூபாய்ங்க, 250 ரூபா, 260 ரூபா, 220 ரூபா ரொக்கம். சரி மாமா. 60. இது நண்டு மீன் எல்லாம் கிடக்கு. கேளுங்க, 150 ரூபாய்ங்க, 150 ரூபா, 150, 150 ரூபா, 100 ரூபாய்ங்க, 100 ரூபா, 100 ரூபா, 110 ரூபா ராஜு. அடுத்து போடுங்க. அடுத்து நைனாரு. ஏன் தலைஞ்சாப்பா தலைஞ்சாப்பா. கேளுங்க, 70 ரூபாய்ங்க, 70 ரூபா, 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா, 110 ரூபா, 120 ரூபா ரவி. 120 ரூபா ரவி.
கேளுங்க, 150 ரூபா, 160, 170, 180, 90, 200, 210, 210 சிவகுமார். சாக்கு, சாக்கு. 210 சிவகுமார். சாக்க பண்ண, சாக்க பண்ண, ஐயப்பண்ண. அடுத்து நைனா தான். கேளுங்க, 100 ரூபா இல்லைங்க, 100 ரூபா, 100, 100 ரூபா, 100. ஏச்சு, 80 ரூபா ஏச்சு. 80 ரூபாய்க்கு 50 ரூபா இல்லைங்க, 50 ரூபா, 60, 60 ரூபா, 60 ரூபா ஏச்சு. அஸ்லாம் சாக்க பாரு. 60 ரூபா ஏச்சு. சாக்கெல்லாம் எடுத்து வா. இருப்பா, வரேன். எங்க சாக்கல? எல்லா சாக்கும் எடுத்து வா, எல்லாத்தையும் எடுத்து வா. ஐயப்பா, சாக்கு கொண்டு வாங்க. கேளுங்க, 500 ரூபா இல்லைங்க, 500 ரூபா, 510, 520, 520 ரூபா, 500 ரொக்கம். கேளுங்க, 350 ரூபாய்ங்க, 350, 360, 370, 380, 390, 400, 400 ரூபா ரொக்கம். நான் கேட்கணும், முன்னாடி வா.
200
கேளுங்க, 100 ரூபா இல்லைங்க, 100 ரூபா, 100, 80 ரூபா இல்லைங்க, 80 ரூபா, 80 ரூபா, என்ன பேசுறேன்? 80 ரூபா கணேசன். ஆமா. அதான் என்னது? கேளுங்க, 70 ரூபா இல்லைங்க, 70 ரூபா, 70, 70 ரூபா, 70 ரூபா கணேசன். ஆ, சார், ஒரு சாக்கு கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, சாக்கு கொண்டு வாங்க.
750.